கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎல் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ரேவதி வந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து இல்லை காதலிக்கிறேன்னு சொன்னாங்களே, அவங்க மாட்டுக்கு வந்து ரேவதி வீட்டுக்கு வந்து வராங்க. இவ்வளோ பெரிய வீடு ரேவதிக்கு இருக்கா? இவ வந்து ரொம்ப அதிகமாக மாதம் மாதம் நமக்கு 10,000 15,000 கொடுத்துக்கிட்டு இருந்தாலேன்னு பார்த்தா இவளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு விஷயமாவே தெரியலையே. அப்போனா நமக்கு வாங்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது ரேவதி கிட்டேருந்து அப்படின்னு அந்த இடத்துல வந்து மாப்பிள்ளை மாட்டுக்கு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து வராங்க. உள்ளே வரலாமா, தயங்கி தயங்கி வர மாதிரி இருக்கேங்கிற மாதிரி பேசும்போது அவங்க ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க. என்னடா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, உன்னை வச்சு தாண்டா நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் வச்சுருக்கேன், நீ இந்த வீட்டோட மாப்பிள்ளை, இந்த வீட்டில் தாண்டா நீ வாழ போகிற, அது மட்டும் இல்லாமல் சொத்துலேருந்து எல்லாம் நமக்கு வரப்போகுது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரப்போ கார்த்தி இருக்காங்க. யார் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, வாங்குங்க தைரியமாக வாங்க, நீங்கள் இந்த வீட்டில் தானே இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து வராங்க. ரெண்டு பேரும் வந்து உட்காடுறாங்க. யார் இவங்க என்ன ஏதுங்கிற மாதிரி அந்த இடத்துல துர்காலேருந்து எல்லாரும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. தரகர் வந்து ஃபோட்டோ காட்டினாரு, நீங்கள் எல்லாம் பார்க்கலையா சரியா அப்படின்னு சொன்னோன்னா வந்து அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை இவர் தான் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனம்லேருந்து பார்க்குறாங்க. இவன் தான் எனக்கு போட்டியாக வருவானோ அப்படின்னு சொல்லும்போது யார் வந்தாலும் அந்த இடத்துல வந்து ஏஞ்சி ஏஞ்சி நிற்கிறாங்க. ஸ்வேதா வந்தால் கூட ஏஞ்சி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இவன் என்ன நம்மளையும் மிஞ்சிருவானோ, அதுக்கப்புறமேட்டுக்கு இவன் நம்மளை விட வந்து சூப்பராக வந்து நடந்துக்கிட்டானா, அப்புறம் நான் இவன் அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுமே, என்னடா நீ ஸ்வேதா வந்தால் கூட நீ எந்திரிக்கிறீடா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. மாப்பிள்ளை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரேவதிக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான், நான் எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி மாப்பிள்ளையை தான் வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு, கடவுளுக்கு ரொம்பவே நன்றிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் எப்படி தான் இது மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் வந்து கண்ணில் வந்து மாட்டுதோ தெரியலங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கெல்லாம் ஏகப்பட்டதெல்லாம் செய்யணும், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் 100 பவுன் போட்டால் என்ன, 200 பவுன் போட்டால் என்ன, எல்லாமே வந்து உங்கள் வீட்டில் தானே இருக்க போது அத்தை, நீங்கள் தாராளமாக 500 பவுன் கூட போடுங்கங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து ஃப்ளோவில் வந்து அப்படியே வளர்றாங்க. பார்த்துக்கோங்க, இப்படியே பேசிகிட்டு இருந்தீங்க என் கைக்கு என்ன வருதுன்னு எனக்கே தெரியாது அத்தை, உங்கள் கைக்கு என்ன வேணான்னு வரும், ஆனால் அதை என்னால் தாங்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாங்கணும் அப்படியே வந்து பொண்ணுங்களாம் வந்து நகை புடவை எல்லாம் வந்து எடுக்கணும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் வந்து புடவை பார்க்கலாம் வரீங்களா? இல்லைங்க, எனக்கு என்னங்க விஷயம், என்ன ரேவதிக்கு பிடிச்சிருக்கோ அது வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இருந்தாலும் மாப்பிள்ளையாக நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குடும்பத்தோடு வந்து எல்லாரும் வந்து கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருப்பா, எனக்கு நிறையா வேலை இருக்குது, ரேவதி உனக்கு எவ்வளோ புடவை வேணுமோ எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் அதே தான், கல்யாண பொண்ணு அவள் தான் வந்து 4 புடவை எடுத்துக்கணும் 5 புடவை எடுத்துக்கணும்னு ஆசை இல்லை, எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து தடபுடலாக வந்து செய்யுங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, என்னால் வர முடியாது. என்னம்மா என் கல்யாண புடவை எடுக்கிறீங்க, நீங்கள் வரலைன்னா எப்படி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, புரிஞ்சுக்குமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கேஷெல்லாம் வந்து விட்டுறாங்க. அப்படியே புடவை கடைக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. கார்த்தியும் இருக்காங்க. புடவை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம ரேவதி. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒரு புடவை கூட செலக்ட் பண்ண முடியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது இது மாதிரியே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்லட் கலரில் சாரீ வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து நல்லா இல்லைங்கிற விஷயத்த வந்து கார்த்தி வந்து நோட் பண்ணுறாங்க. என்னடா இது கல்யாண புடவை வந்து செலக்ட் பண்ண சொன்னால் இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இது ஓகேவான்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. கார்த்தி வந்து ரேவதி மேலே வந்து அன்பு பாசம் ரொம்ப அதிகமாகிடுச்சு, என் மாமா பொண்ணோட புடவையை நான் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஏமா அந்த ரெட் கலர் புடவையை வந்து கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. அதுவும் பார்டர்லாம் வந்து பெருசு பெருசாக வச்சு சூப்பராக இருந்துச்சு அந்த புடவையெல்லாம். ரேவதி இந்த புடவை உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், இதை ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லி கஞ்சாடையாக வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. இதை போய் ட்ரையல் ரூமில் வந்து மாற்றிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மாற்றிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. இதை பார்த்தோன்னு வந்து துர்காலேருந்து ஸ்வேதாலேருந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. வாவ், எவ்வளோ சூப்பரான சாரியில் வந்து ரேவதி வந்து வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. ரேவதிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் புடவையை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேங்கிற மாதிரி சொல்கிறப்ப அடுத்தடுத்த புடவையும் வந்து அதே மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது நம்ம கார்த்தி. ரேவதி வந்து வராங்க. வந்தோடனே உன்னால் மட்டும் எப்படி இவ்வளோ சூப்பராக வந்து புடவை வந்து எடுக்க முடியுது, நீ உன் அம்மாவை நேசிக்கிறியா இல்லை வருங்கால பொண்டாட்டியை வந்து நேசிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆமாம் ஆமாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுனாங்க. அந்த இடத்துல இந்தாங்க இதுவும் நீங்களாக வந்து செலக்ட் பண்ண புடவைன்னு சொல்லி அந்த இடத்துல 4 புடவையை வந்து செலக்ட் பண்ணி கார்த்தி வந்து கொடுக்குறாங்க. ஏன்பா ஏதோ வந்து குத்து மதிப்பில் வந்து ஒரு புடவையை செலக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி பேசுனா நீ என்னப்பா புடவை கடை வைக்க போறியா, சூப்பராக வந்து புடவையெல்லாம் செலக்ட் பண்ணுறியேன்னு சொல்லி கார்த்தி வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. அட போங்கங்க இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி மேலே மிகப்பெரிய மரியாதை வந்து வருது. நான் காதலிக்கிற பையனை இவன் கூட வந்து காட்டினா இவன் எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான்னு தெரியல, ஆனால் தரகர் மூலியமாக வந்து தரகர்கிட்ட பேசி இது மாதிரி தரகர் மூலியமாகவே வந்து இந்த கல்யாண ஏற்பாடுலேருந்து எல்லாம் வந்து பண்ணி லவ் மேரேஜை அரேஞ்ச் மேரேஜாக வந்து ஆக்கிட்டான். ரொம்ப சூப்பராக தான் வந்து யோசிக்கிறான். இவனுக்கு தெரியாத விஷயமே இல்லை, இவங்க அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு மருமகளை இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.